ஸகாத்துல் ஃபித்ர் யார் வழங்க வேண்டும்?
ஜகாத்துல்
யாருக்கெல்லாம் கடமை? இது யாருக்கு நாம் வழங்க வேண்டும்? அதாவது யார் யாருக்கு இது கடமை? ஸோ யாருக்கு நம்ம வந்து வழங்கணும்?
ஹைர். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் புகாரில, சஹீஹ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஃபரத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துல் ஃபித்ர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துல் ஃபித்ரை கடமையாக ஆக்கினார்கள். யாருக்கு என்று சொன்னால் புகாரில் வரக்கூடிய செய்தி தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. அலல் ஹுர்ரி வல் அப்தி வல் தக்கரி வல் உன்சா வல் சகீரி வல் கபீர், எல்லாருக்குமே இது கடமையாகப்பட்டிருக்கிறது. அதாவது ஜகாத்துல் ஃபித்ர் ஒவ்வொரு சுதந்திரமானவருக்கும் கடமை, அடிமைகளுக்கும் கடமை, சிறுவர்களுக்கு கடமை, பெருவர் பெரியவர்களுக்கு கடமை, ஆண்களுக்கு பெண்களுக்கு எல்லாருக்குமே இது கடமை. ஆனால் நிறைவேற்றுகின்ற பொழுது பருவயது அடையாத சிறுவர்களுக்கு அவர்களுடைய வலி பொறுப்புதாரர்கள் அவர்கள் சார்பாக நிறைவேற்றுவது வலி மீது கடமையாக இருக்கும். அப்ப எனவே ஜகாத்துல் ஃபித்ர் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமான முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஆண்கள், முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஆண்கள், அதே மாதிரி பெண்கள் எல்லாருக்குமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். இது ஒரு விஷயம். ரெண்டாவதாக ஜகாத்துல் ஃபித்ரை பொறுத்தவரையில் இந்த ஜகாத்துல் ஃபித்ர் நாம் ஜகாத்துல் ஃபித்ர் வந்து யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் என்று வருகின்ற பொழுது ஜும்ஹூருடைய கருத்து ஏன்னா இதுல தெளிவாக ஒரு செய்தி பதியப்படவில்லை. தெளிவாக பதியப்படவில்லைன்னா அதாவது துவாமத்தலில் மசாக்கின், ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அனுப்புகின்ற பொழுது, யமனுக்கு அனுப்புகின்ற பொழுது சொன்ன செய்தியிலே பதிவாகி இருக்கிறது, தோஹது மின் அக்னியாஹிம் வ துரத்து ஃபீ ஃபுகராஇஹிம். அதாவது அவர் அதாவது கனிகள்ல இருந்து செல்வந்தர்கள் இருந்து எடுத்து ஃபக்கீர்களுக்கு கொடுக்கப்படும். அப்ப இது ஜக்காத்துல சொல்லப்பட்டாலும் அது ஜக்காத்துல் ஃபித்ரையும் குறிக்கும். அப்ப எனவே தெளிவாக சொல்லப்படவில்லை, ஃபக்கீர் மிஸ்கின் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் கருத்து வேற்றுமை வருகிறது. ஜும்ஹூர் உலமா, அதாவது அதிகமான அறிஞர்கள் சொல்லுகின்ற பொழுது குர்ஆன்ல சொல்லப்பட்ட சூரா தௌபாவினுடைய அறுபதாவது வசனத்தில் சொல்லப்பட்ட இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரா வல் மசாக்கின் வல் ஆமிலின் வல் ஆமிலின் அலைஹி வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும் ஃபிர் ரிகாப் வல் காரிமின் வ ஃபீ சபீல் வ இப்னி சபீல், இந்த எட்டு கூட்டம் எத்துக்கு கொடுக்க வேண்டும் என்பது, அதாவது ஃபக்கீருக்கு, மிஸ்கீனுக்கு, ஃபக்கீர் என்று சொன்னா அன்றாடம் கஷ்டப்படக்கூடியவர்கள், மிஸ்கி அன்றாடம் உதாரணமாக அவருக்கு இருபது ரூபா தான் இருக்குது, அதாவது அவருக்கு இருபது ரூபாய்க்கு ஆனால் நூறு ரூபாயோட தேவை அவருக்கு இருக்குது. இருபது ரூபா தான் அவர்கிட்ட இருக்குது செலவழிக்கிறதுக்கு, அவர் நூறு ரூபாய் தேவை இருக்குது அன்றாடம் அவர் செலவழிக்கிறது. நம்ம மிஸ்கின் எடுத்து ஐம்பது வீதம் இருக்குது, ஆனால் மேல அதிகமாக ஐம்பது வீதம் அவர்கிட்ட இல்லை, நூறு ரூபா அவருக்கு தேவைப்படுது, ஆனால் அவர்கிட்ட இருக்கு ஐம்பது. ஆமில் எடுத்துக்கொண்டால் நம்ம விளக்கமாக சொன்னோம் ஜக்காத்துல, இதை சு சுருக்கமாக ஞாபகப்படுத்திட்டு போறேன். ஆமில் என்றால் அதுக்காக வசூலிக்கிறவர், கொண்டு போய் கொடுக்கிறவர் அப்படி வரும் வரும். அதே மாதிரி ரிகாப், உரிமை விடப்படக்கூடிய அடிமைகள், அதாவது உரிமை சீட்டு எழுதப்பட்ட அடிமை, கடன்காரர்கள், அதே மாதிரி அல்லாஹ்வோட பாதையில் இருக்கக்கூடியவர்கள், வழிப்போக்கர்கள், இவங்கெல்லாம் வருவாங்க. முஅல்லஃபத்துல் குலூப், இதுலேயும் ஒரு விஷயம் இருக்கிறதுனா இஸ்லாத்துக்கு புதிதாக வந்தவர்கள். அப்ப இந்த கருத்தை வந்து ஜும்ஹூர் உலமா சொல்கிறார்கள். ஆனால் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் ரிவாயத் அன் அஹ்மத் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் ஒரு ரிவாயத்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதைத்தான் இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சரியாக தெரிவு செய்திருக்கிறார்கள். இந்த கருத்தை நம்ம சரியானதாக பார்க்கிறோம். இது ஃபுக்கராக்கள் மிஸ்கீன்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உணவு. எனவே அதை ஃபுக்கராக்கள் மிஸ்கீன்கள் ரெண்டு பகுதியினர் கொடுத்தால் போதுமானது. இதை முற்படுத்துறது சிறந்தது. இந்த கருத்து பொருத்தமானதாக நாம் பார்க்கிறோம். எனவே ஏழை எளிய மக்களுக்கு நாம் ஸகாத்துல் ஃபித்ர் என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும் என்பதுதான் சரியான கருத்தாக நாம் பார்க்கிறோம். ஏனால் அதிகமான அறிஞர்கள் அந்த எட்டு கூட்டத்தாருக்கும் பிரித்து கொடுக்கலாம் என்ற கருத்தையும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக ஷாஃபியாக்களும் அந்த கருத்தை சொல்லுகிறார்கள். அதே போன்று இந்த ஸகாத்துல் ஃபித்ர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கடமையாகத்தான் ஆக்குனாங்க என்பதையும் நம்ம ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இதோட சம்பந்தப்பட்ட தொடர் ஏதும் இருக்கா?
ஆ இதோட தொடர்புடைய இன்னொரு கேள்வி என்னன்னா ஷேக், இப்போ எங்க உதாரணத்துக்கு எங்க வீட்டில் வந்துட்டு ஒரு வேலைக்கு நம்ம ஆள் வச்சிருக்கோம். அவங்க நம்ம கூட தான் இருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம். அவங்களுக்காக நம்ம வந்து ஜக்காத்துல் ஃபித்ர் நம்ம கொடுக்கலாமா?
ஹைர், அதாவது அவங்க சுய சுயமாக சம்பளம் எடுக்கிறாங்க என்று சொன்னா கொடுக்க தேவையில்லை. மாற்றமாக வந்து உங்களோட பராமரிப்புக்குள்ள ஏதோ நீங்க மேல அப்பப்ப கொடுக்குறீங்க, உங்களோட பராமரிப்புல தான் முழுமையாக இருக்கிறாங்கன்னா நீங்க தான் கொடுக்கணும். நீங்க கொடுக்கறதான் சிறந்தது. இப்ப நம்ம மந்த்லி சேலரின்னு அவங்களுக்கு ஒதுக்கிட்டோம்னா அவங்க சுயமாக தொழில் செய்யக்கூடியவங்க.
கொடுக்கறது தான் சரி.
அப்ப எனவே அவங்க அவங்களோட பணத்துல இருந்து கொடுக்க வேண்டும், அவ்வளவுதானே. அதே மாதிரி இல்ல நம்ம வந்து அவங்கள சும்மா ஒரு நட்பு ரீதியாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில அவங்க கொஞ்சம் வயசானவங்க அல்லது ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன வேலைகள் செய்வோம், இடையில இடையில காசு கொடுப்போம்னா உங்களோட பராமரிப்பு கீழே வந்துட்டாங்க. பராமரிப்பு கீழே வருகின்ற பொழுது, உதாரணமாக இந்த தலைப்போட பராமரிப்பு கீழே என்று சொல்லுகின்ற பொழுது சில பொழுது வந்து மகன் வந்து நல்லா சம்பாதிச்சு அவரே கொடுக்கக்கூடியவராக இருந்தால் அவர் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை வாப்பாட பராமரிப்பு கீழே இருந்தால் வாப்பா தான் கொடுக்கணும், அப்பா தான் கொடுக்கணும். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி தான் அந்த எல்லாருக்குமே வரும் இது. அதாவது அந்த சிறு பிள்ளையாக இருந்தாலும், அதாவது பெற்றெடுத்த பிள்ளையாக இருந்தாலும் அந்த பிள்ளையும் கொடுக்கணும். சில அறிஞர்கள் வயிற்றில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கிறத பத்தி சொல்லும் பொழுது வாஜிப் இல்லை, ஆனா கொடுத்தா விரும்பத்தக்க விஷயம் என்பத கருத்தையும் சொல்றாங்க. வயிற்றில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை அவங்களுக்கும் ஸகாத்துல் ஃபித்ர் கொடுக்கலாம், விரும்பத்தக்கது என்ற கருத்தையும் சில அறிஞர்கள் இதுல சொல்றாங்க. நீங்க கேட்டதுனால அது ஞாபகம் வந்தது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அந்த கூடுதலான தகவலாக.